ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா பாய்க்கடை முட்டை தொக்கு பார்க்க போகிறோம். முட்டை தொக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். 4 முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், 4 முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இப்போ முட்டை தொக்கு செய்ய போகிறோம். மிளகாத்தூள் உப்புலாம் வீட்டில் இருக்கிறத சேர்த்துக்க போகிறோம் நம்ம. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து ஆனியன் வந்து பாய்க்கடை முட்டை தொக்கோட ஸ்பெஷல் என்னென்னா ஆனியன் வந்து நீளமாக கட் பண்ணிக்கணும். எப்படி கட் பண்ணணுன்றதை பாருங்கள். ஒரே சைஸாக அவங்க வந்து மெலிசாக கட் பண்ணுவாங்க. நீள வாக்கில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், எப்படி நீளமாக ஆனியன் கட் பண்ணியிருக்கிறேன்றதை பாருங்கள். இந்த மாதிரி நீள வாக்கில் நம்ம வந்து கட் பண்ணிக்கணும் ஆனியனை. அழகாக நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிட்டோம்னா முட்டை தொக்கு ரொம்பவே பார்க்க அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கணும். எப்படி கட் பண்ணியிருக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கணும். 4 பேருக்கு தேவையான அளவு நான் பண்ணுறேன். 2 ஆனியன் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் நிறையவும் வைக்கலாம். அவங்க வந்து நிறைய டொமேட்டோ சேர்க்க மாட்டாங்க முட்டை தொக்குக்கு. பாய் கடையில் பிரியாணிக்கெலாம் சைட் டிஷ் மாதிரி கொடுப்பாங்க. தக்காளியும் பாருங்கள், நான் நீள வாக்கில் தான் கட் பண்ணுறேன். நீள வாக்கில் தான் நம்ம கட் பண்ணிக்கணும் ஆனியன் முட்டை தொக்குனாவே. அதனால் நான் 2 தக்காளி 2 வெங்காயம் வச்சுக்கிறேன். நம்ம நார்மலாக செய்கிறதா இருந்தால் ஒரு ஆனியன் எடுத்தாலும் 2 டொமேட்டோ எடுப்போம். அப்படி தான் அளவு வச்சுப்போம். இதுக்கு வந்து ரெண்டுமே ஈவனாக எடுத்துருக்கிறேன். டொமேட்டோ விட ஆனியன் தான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துருக்கிறேன். இப்போ பேன் பற்ற வச்சாச்சு. இப்போ எண்ணெய் போட்டுக்கலாம். வாங்க, அப்படியே வந்து பேன் காஞ்சிடுத்து எண்ணெய் போட போகிறேன். ஆயில் போட்டுக்கலாம் தேவையான அளவு. அடுத்தது கடுகு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு. முக்கியமான பொருட்கள் எல்லாத்துலேயும் ஏன் கடுகு சேர்க்குறேன்னா டிரான்ஸ்பரண்டான்னு சொல்லுவாங்க. அது வந்து எண்ணெயில் வந்து அந்த கொலஸ்ட்ராலை கடுகு வந்து குறைக்கும். டிரான்ஸ்ஃபேட் இருக்குன்னு சொல்லுவாங்க கடுகுல. அதுக்காக தான் நம்ம வந்து கடுகு சேர்க்குறோம் எல்லாத்துலேயும். என்னத்துக்கு எதை சேர்க்குறோன்னு தெரியாமையே நிறைய பேர் சமைக்கிறோம். எனக்குமே எல்லாமே தெரியணும் இல்லை, நம்ம தெரிஞ்சது கைப்பிடி அளவு தான் சொல்லுவாங்க, கல்லாதது உலக அளவுன்னு. அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் என் வீடியோவில். எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணி சமைங்கன்றதுனால சொல்கிறேன் நான். இப்போ கடுகு பொரிஞ்சதும் சோம்பு சேர்க்குறேன்.
பட்டைலாம் சேர்க்கலாம், அந்த ஸ்மெல்லு பிடிக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. நான் வந்து பட்டை சோம்புலாம் சேர்க்கலை, சோம்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன், பட்டைலாம் போடலை. இப்போ வந்து ஆனியன் பாருங்கள், நீட் நீட்டாக கட் பண்ணதை சேர்க்குறேன். பச்சை மிளகா வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட போகிறேன். சும்மா கொஞ்சம் தான் நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். மிளகா வெங்காயம் வந்து ரொம்ப குழம்புக்கு வதக்குற அளவுக்கு வதக்கக்கூடாது. முட்டை தொக்குன்னும் போது கொஞ்சம் ஆஃப் ஃப்ளேம் தான் வதக்கியிருக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து தக்காளியும் பச்சை மிளகாவையும் இதில் சேர்க்குறேன். கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டாச்சு. நீங்களே நிறைய டைம் வெளியே வாங்கி சாப்பிட்றவங்களா இருந்தால் தெரியும், நம்ம வீட்டில் பண்ணுறதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அவங்க தக்காளி கொஞ்சமாக சேர்ப்பாங்க, கொஞ்சம் கலர் ஆட் பண்ணிடுவாங்க, பச்சை மிளகா சேர்த்துருவாங்க கொஞ்சம் காரமாக இருக்கணுன்றதுனால. நான் வந்து பச்சை மிளகா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், டொமேட்டோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு வந்து ரொம்ப காரம் இருந்தால் செட் ஆகாது வீட்டுக்கு, அதுக்காக இந்த மாதிரி சேர்த்துருக்குறேன். தக்காளி வதங்கிறதுக்காக தான் இப்போ வதக்கின்னு இருக்கிறோம். ஆனியன் ஏற்கனவே வதங்கிடுது இல்லையா? கொஞ்சம் தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும்னு தட்டு போட்டு மூடுறேன். ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதங்கணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நான் வதங்கட்டும்னு வெயிட் பண்ணுறேன். அதுக்குள்ளே இந்த முட்டையெல்லாம் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். வேக வச்சு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். அப்படி இல்லையா டைமிங் தெரியல எப்படி அப்படின்னு கேட்பீங்க ஒரு சிலவங்க. முட்டை வந்து 10 மினிட்ஸில் வெந்துடும். மோஸ்ட்லி 10 மினிட்ஸ் கூட தேவையில்ல, ஒரு 7 மினிட்லேயே நல்லா வெந்து வந்துடும். அப்படியே உங்களுக்கு எனக்கு கண்டுபிடிக்க தெரியலமான்னு சொன்னீங்கன்னா முட்டை வெந்ததும் அந்த தோல் வந்து வெடிச்சிரும். அதுதான் நமக்கு. இப்போ இதை உரிச்சிட்டேன். இந்த மாதிரி முட்டையை தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கணும். சூடாக இருக்கிறதுனால ஸ்லோவாக உரிக்கிறேன் நான்.
இந்த முட்டை தொக்குக்கும் ரசமும் வைக்கிற இந்த கிளைமேட் இந்த மாதிரி இருக்கிறதுனால அவ்வளோ அருமையான லஞ்சு ரெடி ஆகுது வீட்டில். ஏன்னா ரசமும் முட்டை தொக்கு காம்பினேஷன் சொல்லவே வேணாம், சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு ரசமும் முட்டை தொக்கும் பண்ணுறேன். வீட்டில் உரிச்சதுனால ஒன்று மட்டும் கொஞ்சம் உடஞ்சிடுது. இப்போது முட்டை உரித்து ரெடி பண்ணிக்கிட்டோம். அடுத்தது தக்காளி வெங்காயம் எப்படி வதங்குதுன்னு பார்க்கலாம். நல்லா மேஷ் ஆகிடுது பாருங்கள் ஓரளவுக்கு. இதுக்கு வந்து வெறும் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணுவாங்க கடைகளில். நான் வந்து வீட்டு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா சில்லி பவுட்ரு ரொம்ப சூடாயிடும் உடம்பு. அதுக்காக வீட்டு மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும்னு நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அந்த மாதிரி அரைங்க, காரம் இல்லாமல். ரொம்ப காரமும் சேர்த்துக்க கூடாது, அதுக்காக சொல்கிறேன். இப்போது இதில் தேவையான அளவு உப்பு போடுறேன் பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. கூடவே மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்க்கணும். நம்ம அரைக்கும் போது தூளில் போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி சேர்க்கும் போது குழம்பு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து வீட்டு மிளகாத்தூள் சேர்க்குறேன். சின்ன ஸ்பூனுன்றதுனால இதில் நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் கொதிக்கிற அளவுக்கு தண்ணி வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு ஒன்றா இந்த மாதிரி கொஞ்சம் கலக்கி விட்டுட்டோம்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். இது இவ்வளோதான், முட்டை தொக்கு ரெடி ஆகுது. கொதித்ததும் முட்டையை போட்டு இறக்க வேண்டியது தான். நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச முட்டை தொக்கை நான் வீடியோவாக இந்த சேனலில் பதிவு பண்ணுறேன். எனக்கு கிடைச்ச இந்த யூடியூப் சேனலில் நான் நேர்மையான முறையில் என்னோட தெரிஞ்ச குழம்ப நான் சமைச்சு போடுறேன். இந்த மாதிரி ஒரு சைடிஷ் முட்டை தொக்கு நீங்களும் பண்ணுங்கள் வீட்டில். ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்கும் கற்றுப்பாங்க. தெரியாதவங்க இப்போ நிறைய பேர் ஃபோனை பார்த்துட்டு சமைக்க தெரியல, யாருன்னா சமைச்சு வச்சா தான் சாப்பிடுவோன்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து நல்லது கிடையாது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி எல்லாமே காசு கொடுத்தா கிடைக்கும். நாட்டில், நம்ம நாட்டில் பெற்றவங்கள போய் வாங்க முடியுமா? அந்த மாதிரி தான்.
இது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குறோன்னா அது ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. இந்த மாதிரி வீட்டில் வந்து நீங்கள் முட்டை வாங்கிட்டு வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியம். மழை நாளில் இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும் முட்டை சாப்பிட்றது. மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நாட்டுக்கோழி முட்டை கிடச்சா வாங்கிக்கோங்க. பிராய்லர் கோழி முட்டையை தவிர்த்துடுங்க. அதுவும் நான் இதில் ஒரு இதுவாக இன்ஃபார்மாக சொல்லிக்கிறேன் உங்களுக்குலாம் ஒரு மெசேஜாக. ஏதோ வேலை இல்லாமல் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம 4 பேருக்கு நல்லதை சொல்லலாம், கெட்டதை சொல்லக்கூடாது. நல்லதை வந்து 4 பேருக்கு நம்ம பகிர்றதுல எதுவும் இது கிடையாது. நல்ல விஷயத்த ஷேர் பண்ணணும் நம்ம. அதுக்காக தான் இந்த சேனலில் நான் என்னோடய சேனலில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இது கொதித்து ரெடி ஆகிடுது. இதில் முட்டையை போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட போகிறேன். முட்டையை சேர்த்துடலாமா? இப்போ இதை வந்து இதில் உப்பு காரம் ஊறணும்னா நம்ம வந்து கொஞ்சமாக லேசாக இப்படி கட் பண்ணி விட்டுக்கணும். இப்படி கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி கரண்டியை போட்டோம்னா கட் ஆகிடும். இவ்வளோ தான், லேசாக கட் பண்ணி விட்டுக்கணும். முட்டையும் உடையக்கூடாது, அதே சமயம் உப்பு காரம் ஊறணும். அதுக்காக கட் பண்ணி விடுறேன். இவ்வளோதான், பாய் கடை முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் முட்டை தொக்கு பண்ணி நான் சொன்ன மாதிரியே பண்ணிங்கன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லோரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் வந்து மேலும் மேலும் ரீச் ஆகணும், எனக்கு நல்லா வந்து நான் ஆரோக்கியமான விஷயங்களை தான் போடுறேன்னு எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும், என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். 1000 தடவை நம்ம thank you சொன்னாலும் தமிழில் ஒரு தடவை நன்றி சொல்கிறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும் வார்த்தை. தமிழ் வார்த்தைகளும் நிறைய பயன்படுத்துங்க. Thank you for வாட்சிங் my video.
Thank you.
இப்போ வந்து பிளேட்டில் வச்சு நம்ம பரிமாற இந்த முட்டை தொக்கு ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முட்டை தொக்கு சர்வ் பண்ணலாம். சுட சுட பாய் கடை முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆவி பறக்க பறக்க உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். எந்த ஒரு இதுவும் இல்லாமல், எடிட்டும் இல்லாமல் டைரெக்டாக எடுத்து தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா தெரியாதவங்க கற்றுக்கணுன்றதுனால தான் இதை பதிவு பண்ணுறேன். எல்லோரும் இதே மாதிரி முட்டை தொக்கு பண்ணி பாருங்கள். இதே மாதிரி என்னோடய சேனலை தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.